ஃப்ளைட்டு கிளம்பிடுச்சு. கிளம்புதுன்னா இப்போ தான் ட்ராக்குக்கு போயிட்டுருக்கு. ட்ராக் போகிறது காட்டுறேன் பாருங்கள். மூவிங்கில் இருக்குது. அங்கே ஒரு ஃப்ளைட்டு இருக்குது. இந்த ஷேடோ இருக்கிறதுனால இந்த கையெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஒரு இருட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம். ஆனால் அந்த அவுட்டரில் பாருங்கள், அவுட்டருங்கிறது ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்க கொஞ்சம் அவுட்ரு, அதுவே பயங்கரமாக இருக்குது. ஃப்ளைட்டு டேக்கப்புக்காக இது ரன்வேக்கு போயிட்டுருக்கு. அங்கே ஒரு ஃப்ளைட் போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? எனக்கே தெரியுதா தெரியலையான்னு கன்ஃபியூஸில் இருக்கிறேன். அப்போது பார்த்தீங்களா ப்ளூ. ஓகே ஓகே, ரன்வேல தான் போய் நிற்கிது. ரன்வேக்கு தான் போயிட்டுருக்கு. ரன்வேல போய் இதாக போகுது.
கண்ணூர் வந்து டொமஸ்டிக்.
பாருங்கள், க்ரீன் லைட்டு தெரியுதுங்களா? அதான் ரன்வே. ரன்வேல போகுது பாருங்கள். அங்கே ஒரு பிளேட்டு முன்னால் போயிட்டுருக்கு, பின்னால் அது ஏறினோன்னே இது இவர் போய் ஏறுவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தடுத்து அங்கங்கே ஒரு ஃப்ளைட்டு, எல்லா நாட்டு ஃப்ளைட்டும் இருக்குது. துபாய் நேட்டட் மிரட்டுறாங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது ஏர்போர்ட்லாம். மெர்சலாக இருக்குது ஏர்போர்ட்டு. ஓகே, thank you. ரன்வேல போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி காமிச்சிட்டேன் ரன்வேல போகிறது க்ரீன் லைட்லாம். டேக்கப் ஆச்சு போது உங்களுக்கு திருப்பி ஒரு தடவை அந்த இருட்டில் அந்த துபாய் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.